ஒரு மனிதன் ஒரு தலாக்குன்னு சொல்றான், சொல்லிட்டு பிரிஞ்சுட்டான். கொஞ்ச நாளுக்கு பிறகு சேர்ந்து வாழ்றான். அப்போ ஒன் மறுபடியும் பிடிக்கல, இன்னொரு தலாக்கு சொல்றான். மறுபடியும் சேர்ந்து சேர்ந்துக்கிறாங்க. மறுபடியும் இப்படித்தான் தலாக்கு என்பது இருக்கே தவிர தலாக் தலாக் தலாக்குன்னு சொன்னால் ஒரு 100 தடவை சொன்னாலும் ஒரு தலாக்குன்னு நாங்க சொல்றோம். 3 தலாக்கு என்ற வார்த்தையை சொன்னால் 3 ஆகாது. 3 காலகட்டங்களில் சொல்ல வேண்டும். ஒரு தலாக்கிலே மனைவி இல்லாமல் போய்விட்டால் மனைவி இல்லாதவளை மீட்டாமல் இப்படி தலாக்கு மறுபடியும் சொல்ல முடியும்? அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? இது நாங்களா கேட்டோமா? சஹீஹ் முஸ்லிம்ல Hadhees இருக்கிறது. கான தலாக்கு சலாசு அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சதரம் வ இமாரத்தி அபீ பக்கர் வ சதரம் மின் கிலாஃபத்தி இமாரத்தி உமர் இன்னமா யுஅத்து வாஹிதா. ரசூலுல்லாஹுடைய காலத்திலையும்
அன்புள்ள தோழர்களே, இப்படி விவாதம் நடைபெற்றால் ஆக்கப்பூர்வமானது. ஒரு ஆண் Hadhees, நம்ம ஒரு விளக்கம், உங்க ஒரு விளக்கம், மக்கள்லாம் வேலை வெட்டியும் விட்டு வந்திருக்காங்க, நேரத்தை செலவழிக்கிறாங்க, அவங்க எவ்வளவு விஷயம் Quran தெரிஞ்சுட்டு போவாங்க, இவ்வளவு பலன்கள் இருக்குது. அதைத்தான் நாங்க இவ்வளவு நேரம் கேட்டோம். நாங்க வச்சோம் Quran உக்கு இந்த விளக்கம், Hadhees இந்த விளக்கம். நீங்க ஒரு மார்க்கத்தை சொல்லுங்க, மக்களை புரிஞ்சுக்கிட்டோம். Quran Hadhees உக்கு கொடுக்கிற விளக்கத்துல யாருடைய சரியானதுன்னு புரிஞ்சுக்கிறட்டும். இதைத்தானங்க நாங்க எதிர்பார்த்தோம் அப்போதிலிருந்து. இதை செய்யலையா நீங்க? இதை நீங்க உடனே வாட்சி காமிச்சீங்க, இருக்கிறது ஒப்பந்தத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதுஹபு, அதனாலதான் மதுஹபுல உள்ளதெல்லாம் நாங்க போட்டோம். இதுக்கு ஒரு விவாதமா தேவை. அதை ஏற்கனவே செஞ்சுதான் நீங்க எல்லாம் சொல்லிவிட்டீங்களா, பேசிவிட்டீங்க, எழுத்துல எழுதிட்டீங்களே. சரி, உங்க பிரகாரம் இதையும் மறுபடியும் சொல்றதுக்கு தான் ஒப்பந்தம் அப்படின்னு வச்சுக்கிறோமே. நீங்க என்ன செய்யணும்? பதில் சொல்றோம்னு சொன்னோம்ல, ஏன் காட்டல? ஏதாவது செஞ்சா செய்யணும். அப்ப சொன்னீங்க, ரோஜா சொல்றோம்னு சொன்னோம், இது வரைக்கும் காமிக்கல நீங்க, ஏன் காரணம்? அதே போல நம்ம ஒன்னும் சொல்லியிருக்கிறோம், இல்லாததையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், கிதாபிலே இல்லாத வாசகத்தை எல்லாம் சொன்னீர்கள், அதை காட்டி விடுங்கள். நீங்க சொல்ற நான் ஒப்புக்கொள்றோம், காட்டலன்னு சொன்னா நாங்க சொல்ற நீங்க ஒப்புக்கொள்ளணும். மக்கள் இல்லாட்டி ஏற்பாங்க, நீங்க எல்லாம் பட்டியல் பட்டியல் போடுவோம் போடுவோம், நீங்க இல்ல மக்கள் வெளியே போவாங்க. இந்த மாதிரி தான் எல்லா கப்சாவும் இல்லாதான் சொல்லியிருப்பாங்க, மாத்தி மாத்தி வழங்கியிருப்பாங்க, மக்கள் அப்படியே வழங்கிட்டு போவாங்க. இந்த ஒண்ணுல புரிஞ்சிருவாங்க. எது இருக்கிறதோ அதையும் சொல்லுங்கள். அப்ப இது வரைக்கும் நாங்க ஏன் கேட்டோங்கிறது இப்ப தெரியுதா மக்களே? ஏன் நாங்க கிதாப் கேட்டோம் தெரியுதா? இப்படித்தான் இல்லாத போலன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நாங்க வாசிக்க சொல்றோம், கேட்கிறோம். ஏன் இது வரைக்கும் செய்வதற்கு தயங்குகிறார்கள்? உண்மை வெளிப்பட்டுரும், இது வரைக்கும் நம்ம சில பேர் ஏமாத்திட்டு போனோமே அது பழிக்காம போயிரும் அப்படிங்கிற பயம் தான் அவங்களுக்கு காரணம். சரி, நம்ம ஆரம்பத்தில் ஒரு கேள்வி வச்சோமே, இப்ப நீங்க சொன்னீங்க உஸ்மான் அல்லா தாலானு வந்து ஒரு பாங்க உண்டாக்குனாங்க, அதையும் பின்பற்றணும், ரசூலுக்கு மாற்றமாச்சே நீங்க. அப்பதான் அதை வச்சுதான் ஒரு கேள்வி கேட்டோம், நாங்க தொடரலையே. அப்ப மார்க்கத்துக்கு இல்லாத ஒன்றை உற்பத்தி பண்ணிட்டாங்க. பிதாத்துவாதி. உங்க நிலை என்ன? ஒரு Hadhees அழிக்கக்கூடியவர் பிதாத்துவாதியா இருந்தால் ஏற்கலாமா இருக்கக்கூடாதா? நீங்க சொன்னீங்க அது எல்லாம் தான் சொர்க்கம் கிடைக்கும், அந்த சொர்க்கத்துக்கு வேணாம் இருக்கட்டும்.
ஒரு பிதாத்துவாதி மார்க்கம் இல்லாத புகுத்துறார், அவர் ஒரு Hadhees அறிவிக்கிறார், அதை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ளலாம் சொல்லிவிடுங்க, நம்ம விஷயத்தை முடிச்சு விடுவோம். ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸை ஒப்புக்கொள்ளலாமா கூடாதா? அதை சொல்லணுமே, ஆரம்பத்தில் வச்சோம். அதுபோல உமர் இல்லாத தலாக் விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நடைமுறைக்கு மாற்றமா செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ்வோட ரசூலும் மாற்று செஞ்சுட்டாங்க. நான் சொர்க்கம் போயிருவாங்க தான் மாறு செய்தாலும் அப்படிங்கிறீங்க. அது சப்ஜெக்ட் அப்பா அப்போ ஒரு சஹாபிய மாறு செஞ்சாங்க என்று சொல்றதுக்கு எங்களுக்கு நாவே வராதுங்க. நீங்க சொல்றீங்க சப்ஜெக்ட் அப்படி இருக்கட்டும். உங்க பிரகாரம் சரியத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியத்துக்கு முரணான ஒன்றை கொண்டு வந்து Islam த்தில் புகுத்தி விட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படிப்பட்ட நிலைகள் உள்ள ஒருவர் அறிவிக்கிற ஹதீஸை ஒப்புக்கொள்ளலாமா? இது இந்த உலகம் சம்பந்தப்பட்டது. பதில் சொல்லுங்க. எல்லாம் கேட்கிறோம்ல, எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறோம், பதில் சொல்றோங்கிறோம், ஏன் சொல்ல மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல நெஞ்சில கை கட்டுறது அப்படின்னு சொன்னாங்கல்ல, சும்மாக்க பத்தி யாரோ என்ன சொல்றாங்களான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது என்ன சொன்னாங்க. நான் தெளிவா சொல்லிடுறேன் பாருங்க. சுமாக்கு அது ஏன் அவர் பலவீனமானவர் தெரியுமா? அது ஒரு காரணம் சொல்லிடுறேன். Ahmed இமாம் சொல்றதாக அபூ தாலிப் சொல்றாரு, இது முன்னூத்தி Hadhees. Hadhees அறிவிக்கிறதுல தடுமாற்றம் செய்யக்கூடியவர்கள், தடுமாற்றம் உள்ளவர் யாரு? சிமாக்கு. அப்புறம் ரொம்ப தெளிவாவே இருக்குது எப்படிப்பட்ட விவகாரம்லாம் இவங்க பண்ணுவாரு. இப்னு அபி ஹைதமா சொல்றாரு, இப்னு மஹிந்த சொல்லி நான் கேட்டேன், அவர்கிட்ட இப்னு மஹிந்த ஒரு ஆள் கேட்டாராம், ஏங்க இந்த சிமாக்க வந்து எல்லாருமே லைஃப்ங்கிறாங்களே, குறை இருக்குங்கிறாங்களே, என்ன குறை அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னாராம், அசனது அஹாதீஸ லம் யுஸ்னிதுஹா கைருஹு, மத்தவங்க எல்லாம் இன்னார் அறிவிச்சார் இன்னார் அறிவிச்சார்னு சொல்லாததையெல்லாம் இவர் சொல்வாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, இவர் சொன்னார், யாருமே அப்படி சொல்லிருக்க மாட்டாங்க, இவர் ஒரு ஆள் மட்டும் அப்படி செய்வாரு, அப்படிப்பட்ட குறை இருக்குது. ஆனா அதுக்கு அடுத்து இருக்கு, ஆனா ஆள் நல்ல ஆளுதான், நல்ல ஆளுதான் நமக்கு என்ன, ஹதீஸ்ல இப்படிப்பட்ட குழப்பம் பண்ணுவாருன்னு சொன்னா எவ்வளவு நல்லா நமக்கு என்ன, ஆள் நல்லா சொல்லுவாரு, நோம்பலா பாரு, அவர் நல்லவர் தான், ஆனா இந்த வேலை பார்ப்பாரு, ஹதீஸ்ல சொல்லாதேன்னு சொல்லாத சொல்லுவாரு. அதான் நம்ம எடுக்கணும். Hadhees பிரச்சனை. ஷோபாங்கிறவங்க சொல்றாங்க இவர் லைஃப் பலவீனமானவர், யாரு? சிமாக்க பத்தி. இப்னு அம்மார் சொல்றாங்க கான யுகுலித்து ரொம்ப தப்பு பண்ணுவாரு Hadhees அறிவிக்கிறதுல, இவ்வளவு வேலை பண்ணணும் இத்தனை பேர் சொல்றாங்க, அதனாலதான் பலவீனம். ஒரு ஆள் ரெண்டாள் இல்ல, இவ்வளவு பேர் சொல்லியிருக்கிறாங்க, அதனாலதான் அவர் பலவீனமானவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆதாரம் இல்லாம நம்ம என்ன செய்யறது இல்லை. சகோதரர்களே,
எதிர்த்தரப்பு அணியின் தலைவரின் சூழ்ச்சிகளும் மோசடிகளும் இங்கே பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளியில் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்காக அவரை வலுக்கட்டாயமாக பிடித்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து அவருடைய ஒவ்வொரு வாதங்களையும் முன்வைத்து அவருக்கு நாங்கள் வசதிப்படுத்தி கொடுத்தோம். ஒவ்வொரு எங்களுடைய ஃபிக்ஹ் கிதாபுகளில் உள்ள ஒவ்வொரு சம்பவங்களையும் சொன்னார்கள். இது Quran உக்கு மாற்றமாக இருக்கிறது, Hadhees உக்கு மாற்றமாக இருக்கிறது, ஆபாசமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆபாசம் என்பது இல்லை என்பதை கடைசியில் ஒத்துக் கொண்டார்கள். ஆனால் Quran Hadhees உக்கு மாற்றமான விஷயங்கள் ஃபிக்ஹ் கிதாபுகளில் இருக்கிறது என்று சொன்னபோது நீங்கள் சொல்வதில் ஏமாற்று வேலைகள் இருக்கும், அது நேற்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கன்னி பெண்ணை பார்த்தார்கள் என்று சொன்னீர்கள். பார்த்து வாசித்த போது சிரம் என்பது வெளிப்படுத்தப்பட்டது. இதுபோன்று நாம் வாசிக்கக்கூடிய வாசகங்களில் நாம் செய்யும் மோசடிகளை இவர்களுடைய கையில் புத்தகங்களை கொடுத்தால் அவர்கள் மக்களுக்கு காட்டிக் கொடுத்து விடுவார்கள் என்று நீங்கள் அச்சப்பட்ட காரணத்தால் தான் நாங்கள் கிதாபுகளை கேட்டபோது உங்களால் தர முடியவில்லை என்பதையும் இந்த மக்கள் விளங்கிக் கொண்டு விட்டார்கள். முதலில் நாங்கள் கிதாபை தரச் சொன்னோம். அப்போது எதிர்த்தரப்பு அணியின் தலைவர் சொன்னார், உங்களுக்கு தேவையுள்ள விஷயத்தை கேளுங்கள், அதற்குரிய வாசல் அதற்குரிய கிதாபை நாங்கள் தருகிறோம். அப்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் வைத்த எல்லா விஷயங்களுக்குரிய கிதாபும் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னோம். அப்போது அவர் அவருடைய சந்தர்ப்பத்தின் போது சொன்னார், உங்களுக்கு தேவையுள்ளதை எல்லா விஷயத்திற்குரிய ஆதாரமும் கிதாபும் வேண்டும் என்று சொல்லும் போதே தெரிகிறது அவர்கள் வைத்த அனைத்தையும் அவர்கள் காட்ட வேண்டும் என்று. ஆனால் அவர் மோசடியின் மூலமாக சூழ்ச்சியின் மூலமாக சொன்னார், உங்களுக்கு தேவையுள்ளதை எடுத்துச் செல்லுங்கள் என்று. சரி, நாங்கள் அப்போதும் விட்டுக் கொடுத்து விட்டு ஒவ்வொரு அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வாசகங்களாக வாசித்து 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 இதற்குரிய புத்தகம் வேண்டும், இதற்குரிய புத்தகம் வேண்டும் என்று சொன்ன போது அவர்களால் புத்தகத்தை தர முடியவில்லை. நேற்று பார்த்தீர்களா, முஹித்தீன் ஷேக் அவர்களுடைய நோன்பு வைக்கும் சம்பவம் 300 வருடங்களுக்கு முன் எந்த கிதாபிலும் எழுதப்படவில்லை என்று அவர் பகிரங்கமாக பொய் சொன்ன போது, நாங்கள் 600 வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட கிதாபில் இருக்கிறது என்று சொன்ன போது அதற்குரிய கிதாபை நாங்கள் எங்களிடம் கேட்டபோது அதற்குரிய பக்கத்தையும் எடுத்துக்காட்டி வரியையும் எடுத்து காட்டினோம். இந்த கண்காணிப்பாளரிடம் கேட்டு பாருங்கள், அதை பார்த்து விட்டவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த நேர்மை ஏன் அவர்களுக்கு வரவில்லை என்று கேட்கிறேன். அவர்கள் பொய்யானவர்கள், அவர்கள் மோசடிக்காரர்கள் என்ற காரணத்தால் மட்டும்தான் அவர்களால் காட்ட முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் இனி ஒரு மணி நேரம் உண்டு. இந்த நேரத்தில் அவர்களால் காட்ட முடிந்தால் ஒவ்வொரு பக்கமாக அவர்களுக்கு முன்வைத்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதற்குரிய பக்கத்தை விரித்து அதற்குரிய அரபி வாசகத்தை வாசித்து அதற்குரிய அர்த்தத்தை சொல்லி எங்களிடம் அந்த புத்தகத்தை தந்து வரியை காட்டித் தரட்டும். நாங்கள் செய்த நேர்மையை அவர்கள் கடைபிடிக்கட்டும். கடைபிடிக்காவிட்டால் இந்த சீரியில் எங்கள் கேள்விகள் பதிந்திருக்கிறது. அவர்களுடைய சூழ்ச்சிகளும் நடுவல்களும் வடிந்திருக்கிறது. மக்களுக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும்.
இப்ப சிமாக்க பத்தி நம்ம விவரம் கொடுத்துட்டனால அது பலவீனமான Hadhees ஆகி போச்சு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், பலவீனமான